வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கும்ப ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் 2026ல் கும்பராசிக்காரர்களுக்கு வருகின்ற 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி பெற்று கும்பராசியிலிருந்து மீன ராசியில் அமரப்போகிறார். இது வாக்கிய கணித ரீதியாக கணித்து சொல்லப்பட்ட பலன்கள். வாக்கிய கணிதத்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அமர்ந்து கும்பராசியான உங்களுக்கு கழிவுச் சனியாக என்னவெல்லாம் நற்பலன்களை தரப்போகிறார், எப்படியெல்லாம் சனி பகவானால் கும்பராசியான உங்களுக்கு பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்த்து விடலாம். கும்பராசி சனி பகவானின் இரண்டு ராசிகளில் ஒரு ராசி கும்பராசி, மகரமும் கும்பமும். சனி பகவானை பொறுத்தவரையில் அவருடைய சொந்த ராசியாக இருந்தாலும் அவர் கெட்ட இடங்களுக்கு வரும் காலங்களில் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எந்த ராசியாக இருந்தாலும் அவர் தரக்கூடிய நற்பலன்களோ கெடு பலன்களோ தராமல் போக மாட்டார். கும்பராசிக்காரர்கள் மட்டுமல்ல, மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் ஏழரை சனியாக, ஏழரை சனி என்பது 7.5 ஆண்டு காலம். அர்த்தாஷ்டம சனி என்பது ராசிக்கு 4இல் அமரும்போது 2.5 ஆண்டு காலம். கண்டக சனி என்பது ராசிக்கு 7இல் அமருவது 2.5 ஆண்டு காலம். அஷ்டம சனி என்பது ராசிக்கு 8இல் அமருவது 2.5 ஆண்டு காலம். இந்த இடங்களில் வரும்போது எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அவர் கட்டாயமாக கெடு பலன்களை தந்து கஷ்டங்களை கொடுத்து துன்பங்களை அதிகப்படுத்தி அவர்கள் வாழ்க்கையில் சரியான பாதையில் செல்வதற்குண்டான வழிகளை காட்டுவார்.
நியாயமான வழியில் நேர்மையான வழியில் சென்றால் அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும், தவறையும் தப்பையும் துணிஞ்சு செய்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது சனி பகவான் பிடிக்கின்ற காலத்தில் தெல்ல தெளிவாக அவர்களுக்கு அறிவுரையும் அவருடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து அவர்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மையோ தீமையோ செய்யாமல் இருக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது கும்பராசியான உங்களுக்கு சனி பகவான் இருப்பது மீனராசியில். இது கழிவுச்சனி, குடும்பச்சனி, பாதச்சனி. ஜென்ம சனி தான் கடுமையான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுத்திருக்கும். கழிவுச்சனிக்கு அந்த குறையை சொல்ல முடியாது. காரணம், அவர் உங்களை பிடித்திருந்த 5 ஆண்டு காலங்களில் ஏற்பட்ட பல வகையான போராட்டங்களிலிருந்து மெல்ல மெல்ல விடுபடலாம். துன்பங்களும் மெல்ல மெல்ல குறையும். ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா வலிமையாக இருக்க வேண்டும். ஏழரை சனி வரும்போது தொழிலை இழந்தவர்கள், உறவு பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பவர்கள், கடனாளிகளாக இருப்பவர்கள், நோயாளிகளாக இருப்பவர்கள், எல்லா உறவுகளும் இருந்தும் தனி மனிதனாக எந்த விதமான ஆதரவும் இல்லாமல் ஒரு மனிதன் தனிமையில் அமர்ந்து கண்ணீர் வடிக்கின்ற காலம்தான் ஏழரை சனியில் விரயச்சனியும் ஜென்ம சனியும். ஜென்ம சனி என்பது உங்களுடைய சொந்த ராசியில் அமர்ந்து அவர் தைரியத்தை பறிப்பார். முயற்சிகளில் தடைகளையும் முயற்சிகளில் தோல்வியும் கொடுப்பார். குடும்பத்தில் நிம்மதியில்லாத சூழ்நிலையை உருவாக்குவார். கொடுக்கல் வாங்கலில் பல வகையான கஷ்ட நஷ்டங்களை கொடுப்பார். நம்பியவர்களால் துரோகங்களை சந்திக்க வைப்பார். உங்களுக்கு உதவியாக இருந்தவர்களும் உபத்திரவமாக மாறுகின்ற காலகட்டம்தான் சனி பகவான் ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருப்பது. தொழிலில் வருமானம் இருக்காது, குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தால் கூட உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது. மன நிம்மதியே இல்லாமல் பல நாளாக உறக்கமும் இல்லாமல் உணவு இருந்தும் உட்கொள்ள முடியாத சூழ்நிலை. ஒரு சிலருக்கு உணவுக்கே பற்றாக்குறை கூட ஏற்படலாம். வருமானம் இல்லாமல் போனால் குடும்பத்தில் நிம்மதி என்பது துளியும் இருக்காது.
இறையருளை நாடி சென்றாலும் மனம் சந்தோஷம் அடையாது. உங்களுக்கு உண்டான எல்லா வகையான பிரச்சனைகளும் முடிப்பதற்குண்டான வழியாக இருக்காது. நான்கு திசையிலுமே ஏற்படக்கூடிய அனைத்து வகையான கஷ்ட நஷ்டங்களை கொடுப்பது தான் ஜென்ம சனி. இத்தனையும் அனுபவித்த கும்பராசியான உங்களுக்கு கழிவுச்சனியாக வரும்போது பெரிய அளவில் நன்மைகள் நடக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் கடந்த ஆண்டுகளில் உங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் மெல்ல மெல்ல விலகும். நற்பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். திடீர் தனலாபங்களாக இல்லாவிட்டாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது சற்று வேகமாக கிடைக்காமல் நிதானமாகத்தான் கிடைக்கும். தடைகளை தாண்டி தான் வெற்றி பெறணும். ஏன்னா சனி பகவான் இருப்பது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். புதிதாக ஏழரை சனியில் தொழிலை தொடங்கி இருந்தால் அந்த தொழில் முற்று பெறாமல் பாதியிலேயே நின்றிருக்கும். அது தொழிலாக இருக்கட்டும், வீடு கட்டுற வேலையாக இருக்கட்டும், இல்லை புதுசாக ஏதாவது நீங்கள் செய்திருந்தீங்கன்னாக்கா அது முழுமை பெறாமல் அது அப்படியே தடையாகும். அதன் மூலியமாக சில பிரச்சனைகளும் சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையாகத்தான் இருக்கும். இப்போ சனி பகவான் குடும்பச்சனியாக அமர்ந்து விலகுகின்ற காலத்தில் நீங்கள் நிலுவையில் இருக்கின்ற எந்த தொழிலாக இருந்தாலும், எந்த வேலையாக தடையும் தடங்கல்களாக இருந்தாலும் அது மெல்ல மெல்ல அந்த தொழிலில் வளர்ச்சி காண்பதை நீங்கள் கண்முன்னே காணலாம். சனி பகவானை பொறுத்தவரையில் ஆண்டுதோறும் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வார். உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திலுமே சனி பகவான் கெடுத்ததை விட அதிகமாக கொடுக்க ஆரம்பித்து விடுவார். நற்பலன்கள் நடக்கும், தடைகள் விலகும். அனைத்து வகையான சுப நிகழ்ச்சிகளும் செய்ய சிறு தடங்கல்களோ தடைகளோ ஏற்பட்டு அதற்கு பிறகு நன்மைகளை நடக்க செய்வார். இப்போ கும்பராசியான நீங்கள் பார்க்க வேண்டியது வீணான அலைச்சலும் மன உளைச்சலும் தேவையில்லாத குழப்பமும், எதை செய்யறது எதை செய்யாமல் விடுறது, வாழ்க்கையில் நாம் முன்னேற்ற பாதைக்கு போவோமா இல்லை அகல பாதாளத்திலிருந்து எழ முடியுமா என்கின்ற சந்தேகத்துடன் ஒரு மன நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஏன்னா காசும் போச்சு, பணமும் போச்சு, வருமானமும் தடையாக இருக்குது, வீட்டுக்குள்ள மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை. எத்தனை உறவுகளாக இருந்தாலும் அத்தனை உறவுகளும் உங்களை ஒதுக்கிவிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் பல வகையான கஷ்டங்களை கொடுத்தது தான் மிச்சம். இத்தனை பிரச்சனைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு இனிமேல் மெல்ல மெல்லத்தான் குணமாகும். தடாலடியாக செயல்படாது. தடாலடியாக செயல்படணும்னா அதற்கு சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழரை சனியிலிருந்து விலகி மூன்றாம் இடத்திற்கு வரணும். மூன்றாம் இடத்திற்கு சனி பகவான் வருவதற்கு இன்னும் 2.5 ஆண்டு காலம் இருக்குன்னு வச்சுக்கோங்க வாக்கிய கணித ரீதியாக. ஆனால் 2.5 வருஷமும் இப்படியே பாதகமாக இருக்குன்னு. அது மட்டும் இல்லை, கழிவு சனி என்பது அனைத்து வகையான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுத்த துன்பங்களையும் முற்றிலும் மாற்றம் பெற்று நற்பலன்களை தருவதற்கு தயாராக இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். ஆனால் தடையும் தடங்கல்களுக்கு பிறகு போராடி வெற்றி பெற வேண்டியதாக இருக்கும். இந்த நேரத்தில் குரு பகவானும் உங்களுக்கு சரியில்லாத இடத்தில் இருக்கிறார். 6ஆம் இடம் நோய், கடன், பகை, எதிர்ப்புகள். இப்பொழுது வக்கரம் பெற்றிருக்கிறார். வக்கர நிவர்த்தி அடைந்தவுடனே 6ஆம் இடத்தினுடைய பாவ பலன்களை தர ஆரம்பித்து விடுவார். 6ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் பெயர்ச்சி பெற்று 7ஆம் இடத்திற்கு வந்துவிட்டால் ஏழரை சனியின் தாக்குதலே தெரியாத அளவுக்கு நல்ல நிலையில் இருக்கலாம். குரு பகவான் பயிற்சி பெறுகின்ற காலத்தில் ராகு கேதுக்களும் பயிற்சி பெறுவதால் கும்பராசியான உங்களுக்கு ஜென்ம ராசியில் இருக்கின்ற ராகு பகவான் விலகிறார். 7ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் விலகிறார். 3 கிரகங்களும் மாற்றம் பெற்று குரு ராகு கேதுக்கள் மாற்றம் பெற்று அமருகின்ற காலம் பொன்னான காலம். வசதி வாய்ப்புகளும் கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவதும் உங்களுடைய ஆசைகளையும் நீண்ட நாள் தேவைகளையும் 3 ராஜகிரகங்களும் நிறைவேற்றி கடனை அடைப்பது, நல்ல தொழிலில் வருமானத்தை பெறுவது, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளிலிருந்து விலகுவது, எண்ணற்ற துன்பங்களிலிருந்து முற்றிலும் விலகி உங்களை காப்பாற்ற முயற்சி செய்வார். இன்னும் உங்களுக்கு பாதகம் என்று சொன்னால் சில மாதங்கள் மட்டும்தான். குரு மாற்றம் அனைத்து வகையான துன்பங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளிலிருந்து கும்பராசியான உங்களை காப்பாற்றியே தீரும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.